எங்க பாண்டியம் எங்க?
ஃபேஸ் டயர்டாக இருக்கு. ஆமாம், ஃபேஸ் எல்லாம் பயங்கர டயர்டாக இருக்கு.
என்னப்பா நம்ம காலைல இருந்து அலைஞ்சா
நானாவது பரவாயில்ல, பேடி ரெண்டு பாடி ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
எனக்கு ரொம்பவே டயர்டாக இருக்கு.
சரி, எனக்கு பயங்கரமாக பசிக்குது.
முடியல சாமி.
யாருக்கெல்லாம் பயங்கரமாக பசிக்குது?
எனக்கு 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 எனக்கு
உங்களுக்கு பசிக்கல மாமா?
எனக்கு பசிக்குது, அது கூட தூங்கணும் போல இருக்கு.
டயர்டாக இருக்கா? சாப்பிட்டு தூங்கிடலாமா?
சாப்பிட்டு நல்லா ஹெவியாக வெள்ளு வெள்ளு வெளுத்துட்டு போய் நல்லா தூங்கிடுவோம்.
ஆ, எனக்கு ரொம்ப பசிக்குது.
ம் ம்
வீட்டுக்கு வாங்க, வதக்கண சட்னி அரைச்சி இட்லி போட்டு தரேன்.
வெளுத்து விடுவேன் வெளுத்து.
இட்லி சட்னியா? அடா பாவிகளா.
நான் வேற பிளான் போட்டு வச்சிருந்தேன். எங்க அம்மா இட்லி சட்னியா, அதை நாளைக்கு காலையில பாத்துக்கலாம் அந்த வேலையை.
சாப்பிட போலாமா பாப்பா?
ஓகே.
ஆமா மாமா, எங்க சாப்பிட போறோம்?
இரு நான் கேட்குறேன். ஹலோ
ஹலோ,
ஹலோ இந்திராக்கா. அக்கா, அந்த குட்டி இந்திராக்கு பசிக்குதா? கூப்பிட்டு வரவாக்கா? ஆ ஓகேக்கா, வரேன்க்கா, நன்றிக்கா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா indra kandhasamy அக்கா இருக்காங்கல்ல,
யாருப்பா?
ஆமா.
அவங்கள பார்க்க போகிறோம். அதாவது அஞ்சப்பர் ஹோட்டலோட முதலாளி.
எஸ்,
ஆமாம்.
ஏ ஜாலி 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 ஜாலி.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சப்பன்றது செட்டிநாடுக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ஆமா,
ஆமா,
ஸோ அங்கே போய் தரமாக சாப்பிட்றோம், நைட்டுக்கு நல்லா கொரட்டை விட்டு தூங்குறோம்.
எஸ்.
தூங்குறோம் இருக்கிற டயர்டுக்கு.
தம்பி தம்பி தம்பி, இந்த அஞ்சப்பரோட மேட்ரை நீங்க சின்ன வயசுல ஒரு விஷயம் சொல்லுவீங்க, மெமரிஸ், அது என்னது?
ஆ ஆமாம், இல்லை அங்கே போய் நான் அதை வந்து சைடிஷ்லாம் வச்சு அப்படி பேசினா தான் நல்லாயிருக்கும்.
ஆ, சூப்பர் சூப்பர்.
கொஞ்சம் சீக்கிரமாக போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
நாக்கு ஊறுது.
ஒரு
ஆஹா, போதும் போதும்.
தெரியுதா? பின்னாடி பாருங்க, எவ்வளோ பர்ச்சேஸு, எவ்வளோ
ம்,
பாருங்க எவ்வளோ பர்ச்சேஸு கஷ்டப்பட்டு கீரை கட்டலாம்
திங்ஸு. அது இல்லாமல் சமைக்கிறதுக்கு கீரை எல்லாம் வாங்கியிருக்கோம்.
பத்திரிக்கை வேற கொடுத்துட்டு அலைஞ்சிட்டு இருந்தோம்.
மக்களே முடியல. எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? இந்தா இருக்கு.
எங்க இருக்கு?
anjappar உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
எங்க நம்ம போறோம்?
அஞ்சு பேர்ல சாப்பிட போறோம்.
ஏ
பல்லாவரம், வேளச்சேரி, நுங்கம்பாக்கம், anjappar.
நினைக்கிறாங்க.
ஏக்கா தள்ளிக்கக்கா
எஸ். ஐயோ, அக்கா நிக்குது.
ஆ
பல்லுக்கா.
தோ அங்க பாருங்க, இந்திரா ஆண்டி நிக்கிறாங்க நம்மளுக்காக. மாமா, இது எந்த பிரான்ச் மாமா?
இது வந்து நுங்கம்பாக்கம் பிரான்ச். ஆனால் ஹாட் அண்ட் சோர் சூப்பு வந்து டூ பை த்ரீ.
Okay sir.
நன்றிண்ணே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
Mutton சாரில் வந்து வெஜ் இருக்குது, சிக்கன் இருக்குது.
எதுலண்ணே?
இதில் வந்து வெஜ்ஜு இருக்குது, நீங்கள் சொன்ன chicken
Chicken chicken chicken.
Chicken chicken hot and sour chicken soup.
Chicken.
நான் இன்னைக்கு தெரு
கை வைக்கிறது தப்பாக இருக்கும், ஏன்னா சொல்கிறது கரெக்டாக இருக்கும்.
இல்ல
ஏன்னா வீடியோக்காகன்றதால.
பொரிச்ச கோழி
anjappar பொரிச்ச கோழி ஒரு ஆஃபு.
ஸ்பெஷல்.
அப்புறம் இது அந்த ஸ்பெஷல் அந்த இது கோகனட்
ஸ்பெஷல் சிக்கன் சொல்லி chicken
chicken
chicken.
Chicken.
ஆமாண்ணே. அப்புறம் crab masala ஒன்று.
biryani crab masala
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
ஏய், கிராப் masala செம்மையா இருக்கும்.
pepper masala
இல்லை, கிராப் மசாலாக்கு பின்னாடி எனக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. என்னோட சைல்டுஹுட் மெமரி இருக்குது உங்கள் ஹோட்டலுக்கும் எனக்கும்.
அதை நீங்க வந்ததுக்கு அப்புறம்
அப்படியா?
ஸோ அதனால் அது அது வந்த பிறகு அதை நான் வச்சுட்டு தான் சொல்லணும்.
சொல்லுங்க.
ஏங்க நீங்கள் நம்ம ஊர்க்காரருங்க.
ஆமாக்கா, அதனால தான் அதனால தான்க்கா சொல்கிறேன்.
அதான் மட்டனில் எது வேணுமா சார்? மட்டன் லிவர், மட்டன் பிரெயின் இருக்குது, மட்டன் கோலா இருக்குது.
ம மட்டனில் வந்து
மட்டன்
mutton brain
Cola
Cola சொல்லுங்க.
மட்டன் கோலா கொடுங்க.
கோலா இருக்குது, கீமா பால்ஸ்
மட்டன் கோலா
பிரெயின் ஒன்று சொல்லுங்க, பிரெயின் சொல்லுங்க.
ஒரு பிளேட் தந்துடும்.
இல்லை, மட்டன் கோலாவே கொடுங்க.
ஆறு பீஸ் வந்துருமா?
ம்
ஆ ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒரு
ஆ,
சரி, பிரியாணி இருக்குது, பிரியாணி மட்டன் இருக்குது, சிக்கன் இருக்குது.
பிரியாணி பிரியாணி இருக்கு. இது பானை பிரியாணி இருக்கு, பாட் பிரியாணி, தொக்கு பிரியாணின்னு சொல்லிட்டு
பாட் பிரியாணி.
ம்
ஆமாம்,
மண்பானை பரோட்டா இருக்கு.
மண்பானை பரோட்டா, மண்பானை பரோட்டா ட்ரை பண்ணுவோம்.
மண்பானை பரோட்டா.
வறுவல் மாதிரி இருக்கும்.
அது தொக்கு பிரியாணி, அது அது ஒன்று கொடுங்க.
நண்டு பெப்பர்லாம் போட்டு நண்டு பெப்பர்லாம் போட்டு செஞ்சிடும். இல்லை, பெப்பர்லாம் போட்டு செஞ்சிடும் வறுவல் மாதிரி.
ஆ சரி ஓகேண்ணே. ஆ ஆ ஓகே ரைட்ண்ணே.
அதுதான் சாப்பிட நல்லா இருக்கும். மசாலான்னு சொன்னால் தனியாக
ஆமாம், கிரேவி மாதிரி ஆகும்.
பாப்பு, பாட் பிரியாணி வேண்டாம்.
சரி ஓகேண்ணே.
இந்த பாட் பரோட்டாவும் தொக்கு
அதான்
தொக்கு பிரியாணி
பிரியாணியும்.
ஆ ஓகே.
சொல்லுங்க. ஆ
ம் தொக்கு பிரியாணி
அண்ணா
தொக்கு
ஒன்று, பாட் பாட்
பாட் பரோட்டா
பிரியாணி, மண்பானை பரோட்டா.
ஆ மண்பானை பரோட்டா, அவ்வளோதானே.
பரோட்டா
ஆமா, அதை நான் ஓப்பன் பண்ணுவேன். நான் அதை வீடியோல பார்த்துருக்கேன்.
பண்ணு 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 பண்ணு.
இப்படி அதை ஓப்பன் பண்ணி
அதுக்கப்புறம் வேற என்ன?
பாப்பா அடுத்த ரெண்டு ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் ப்ரான் அண்டு பொரிச்ச கோழி.
anjappar ஸ்பெஷல்.
ஆமாம், இந்த பொரிச்ச கோழின்றது இப்போ நான் ரீசெண்டாக ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுற ஒரு ஐட்டம். நீ ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் என்ன இருக்காக்கா பொரிச்ச கோழி வந்து கோழி ஒரு முழுசு முழுசாக தொங்க விட்டுருப்பாங்க,
ஏன் மாமா?
ஆ ஆ
காடை தொங்க விட்டுருப்பாங்க, எல்லா கடையிலையுமே இருக்கும். என்னைக்கு இந்த கிரில்லு தந்தூரி வந்துச்சோ அப்பயே இது இதோட இது குறைஞ்சிருச்சு, குறைஞ்சி போச்சு.
பொரிச்ச கோழியோட அந்த இது.
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முழு கோழியாக பொரிச்சு அப்படி வச்சுருப்பாங்க.
ஆமாம், நிஜமாலுமே ப்ரான் செம்மையாக இருக்கான்.
ஆமாம்.
எத்தனையோ நான் பெரிய கடையில் சாப்பிட்ருக்கேன், நீச்சு வாடை வந்துருக்கு.
ம்
சுத்தமாக வரல, நல்லா இருக்கும், செம்மையாக இருக்கும்.
அப்படியா? எங்க காட்டு.
நிஜமாக சூப்பர் சிக்கன் மாதிரி இருக்கு.
என்ன வாடை வந்துச்சு
நீச்சு வாடை என்ன வாடை இது?
தெரியல, எனக்கும் தெரியல. ஏதோ புதுசாக ஒரு வாடை சொன்னேன்.
இல்ல, அந்த எறாவோட ஸ்மெல் இருக்குமா,
ஸ்மெல் இருக்குமா மாமா?
ஸ்மெல்லு
ரா ஸ்மெல்.
ஓ ஆமாம் ஆமாம், ஆ அது
அது
இஞ்சி பூண்டு
மாதிரி. ம்
அது வந்து
இங்கே பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க.
அது சாப்பிடலாம்.
அந்த எறாவோட ஒரிஜினல் ஸ்மெல் இருக்கும். ஆனா இதுல வந்து பெப்பர் ஸ்மெல்லும் மசாலா ஸ்மெல்லும் தான் இருக்கு.
ஜிஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஜாஸ்தியாக்கிறோம்,
ம்
ம்.
அதனால் அந்த கவுச்சி தெரியாது. பெப்பர் போட்டிருக்குல்ல.
ஆமாம், சூப்பராக.
ஆனா அந்த மிளகு ரசத்துல இந்த தொக்கு வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டா.
நான் எப்பவுமே ப்ரான் சாப்பிட மாட்டேன், எனக்கு ஸ்மெல்லு வருன்றதுனால. சரி லைட்டாக விட்டு நோன்னு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டேன், செம்மையாக இருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க மாமா. இது
அக்கா வந்து இந்திராக்கா இருக்காங்கல்ல, இந்திராக்கா வந்து டிஃபார்ம் பண்ணாங்க.
ஐயோ.
அதாவது அதாவது மெடிசன்ஸுக்காக படித்து மாத்திரைலாம் கொடுப்போம்ல, ஸோ அதுக்காக படிச்சுட்டு இருந்தவங்கள கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
ம்.
ஆனால் அப்போ வந்து இப்போ சொன்னாங்க, நான் அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ்லாம் பண்ணலப்பா, நமக்கு என்ன மாத்திரை என்ன எதுனே தெரிலப்பா, அப்படியே போயிடுச்சுப்பா லைஃப். நான் இன்னைக்கு சளி பிடிச்சிருக்கானுமே Pepper prawn சாப்பிடு,
Pepper soup.
அப்புறம் crab masala.
crab masala சாப்பிடு அப்படின்றாங்க.
நண்டு சூப்பு குடி.
அப்புறம் இல்லைக்கா ஒரு மாதிரி வயிறு வலியாக இருக்கணுமே, இது குடல் குழம்பு ஊற்றி சாப்பிடுப்பா அப்படின்றாங்க. இப்போ என்னன்னா மருந்தை கொடுக்கறத நிப்பாட்டிட்டு உணவே மருந்தாக்கி அதை வந்து எங்களுக்கு கொடுத்துருக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
சூப்பர்.
Thank you.
மிக்க நன்றிக்கா.
நீங்களும் இப்போ ஒரு டாக்டர் தான்.
எஸ்.
ஆமாம்,
அந்த அந்த வகைக்கு நம்ம பழக்கப்படுத்திட்டோம். என்னப்பா பேச்சு வாக்குல ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். குட் லக் மாமா.
ஆமாம், சூடாக சாப்பிடுங்க, இந்த வர வந்துடும்.
ம் ம்
நான் பயங்கரமா இருக்கான்.
எனக்கு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம் அந்த ஃப்ரைடு சிக்கன்.
பொரிச்ச கோழி தான் என்னக்கா?
ஏன்னு கேளுங்களேன், அப்படியே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக.
ஏன் சாம்பாருக்கு சாப்பிடலாம்.
இதை சாப்பிட்டு சாப்பிட்டே நான் குண்டானேன்.
நீங்கள் எங்க குண்டா இருக்கீங்க? ஒல்லியாக தான் இருக்கீங்க.
கரெக்டா இருக்கீங்க.
ஒல்லியா இருக்கேன் நான். கல்யாணம் ஆகி நாற்பத்தி ரெண்டு கிலோ, இப்போ அறுபத்தி நாலு கிலோ.
நாற்பத்தி ரெண்டு தானே இருந்தீங்க?
அம்மா
ம்
என்ன மாமா?
அப்பா
என்ன என் கையோட சைஸை சொல் வெயிட்டை சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள்.
இல்லை இல்லை,
தம்பி
சூப்பர்க்கா. ஆனால் பொரிச்ச கோழி அப்போ ரொம்ப ஃபேமஸ் இல்லைக்கா. எங்கே பார்த்தா இது மட்டும் தான் இருக்கும்.
ஆமாம், இது இருக்கும்.
எனக்கு நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
இதுவும் சிக்கன் லாலிபப்பும் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டே குண்டானேன்.
நான் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிட்டேன். I love ப்ரான்.
நாலு பீஸ் தான் பீஸ்.
எனக்கு ப்ரான் பிடிக்காது.
இது பண்ணல.
ஆனால் இப்போ ப்ரான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
இப்போ கொஞ்சம் சாப்பிட்டாலும் வெயிட் போடுது.
அஞ்சப்பரில் நிஜமா ரிவ்யூக்காக கிடையாது, சாப்பிட்டதில் சொல்கிறேன்.
உண்மையிலே இதுல போன் இருக்கா?
ப்ரானில் அந்த ஒரு ஸ்மெல் வரும், கடல் ஸ்மெல். அது இல்லை.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது சொல்லுங்க சார்.
ஆமாண்ணே.
ஓ, தொண்டையில் கீச் கீச்.
பார்த்தீங்களா, நண்டு உடைக்கிறதுக்கு, நண்டு
என்னது?
நண்டு ஓட
நண்டு உடைக்கிறதுக்கு அந்த இது
உடைக்கிறது
அப்ப வாயில உடைப்போமே, அது கிடையாதா?
அதுவும் பண்ணலாம்.
நீ வாயில உடைப்ப.
Latest technology. வீடு போய் சாப்பிட்டீங்களா?
வீட்லயே தோசையா?
இன்னைக்கு ஃப்ரைடே இல்லை, வெஜிடேரியன்.
ஓ
Friday Saturday veg, Tuesday வந்து
ஓ பாருங்க.
காளியம்மா.
ஏதோ சொல்ல.
சிக்கன் வச்சு நான் சாப்பிட்டேன் சாப்பிடணும்.
பாப்பா, இந்த நண்டு பெப்பர் மசாலா இருக்குல்ல,
ஆமா. ம்
ம்
இதுக்கு எனக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது. நான் ஒரு ஒன்பதா எட்டாவது படிக்கும்போது மதுரையில் காளவாசலில் பைபாஸ் ரோட்டில் இருக்கக்கூடிய அஞ்சப்பரில் தெரிஞ்ச அண்ணன் கூட போய் நான் சாப்பிட்டேன்.
ம் ம் ம்
அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சூப்பரான ஒரு ஒரு நண்டு பெப்பர் ஃப்ரைன்றது புதுசு அப்போல்லாம். அங்கே மாதிரி என்ன பண்ணுவோம், பெப்பர் கிரேவி இது குழம்பு வைப்பாங்க, இது நண்டு குழம்பு வைப்பாங்க, இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க.
ம்
அப்போ இது ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சுன்னு நான் ஆசைப்பட்டு சாப்பிட்டேன்.
ம்
அதுலேருந்து எனக்கு எப்போ ஏதாவது ரொம்ப இதாக இருக்கும், எனக்கு அஞ்சப்பரில் நண்டு crab masala எனக்கு வேணும், அப்புறம் கிராப் பெப்பர் ஃப்ரை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு வாங்கணும்.
ம்
ஸோ அந்த ஒரு நீண்ட கால ஒரு பந்தம்.
சில பேர் சொல்லுவாங்க சாப்பாடு சாப்பிட்டா எனக்கு கோவம் அமைதியாயிடும் அப்படின்றப்ப சாப்பிட்ருவீங்க.
ஆமாம், எனக்கு எப்போலாம் சளி பிடிக்குதோ, ரொம்ப முடியலன்ன போதும்
ம்.
anjappar போயிடுவீங்க.
நான் வந்து இந்த மாதிரி அப்படி சாப்பிட்டுருவேன். கேப்டன்
உண்மையிலேயே மாமா வேணாம் மாமா. உண்மையிலேயே வீட்டில் நல்லா நண்டு நீங்கள் சாப்பிட்ற ஆள் யார் தெரியுமா? ஒன்று எங்கள் அம்மா, இன்னொன்று எங்கள் மாமா. அக்கக்கா பார்ட்ஸ் பிரித்து அந்த பார்ட்ஸ் தெரியாத அளவுக்கு உரு குழஞ்சு ஆக்கிடுவாங்க. சாப்பிடுவாங்க. அப்போ பார்ப்பீங்க.
உண்மையாக அல்டிமேட்.
என்ன பொரிச்ச கோழி தான் செம. அதுவும் அந்த எலும்பு இருக்கு பாரு தம்பி.
மசாலா சாப்பிட்றேன்.
பெப்பர் வந்து நல்லா ஹெவியாக வேறு லெவலில் இருக்குது.
ஆ ஆமாம், சாப்பிட்றது சாப்பிடணும்.
ம்
என்ன சட்டையில் ஒரு கிலோ சாப்பிட்டு வச்சுருக்கீங்க?
ம்
சட்டையில் பாருங்க.
இதெல்லாம் பார்க்க முடியுமா? வாங்க.
தம்பி தம்பி இந்த இந்த ஒரு இடுக்கு மாதிரி வச்சிருக்காங்க பாரு, அதுல என்ன பண்ணணும் அது?
ம் இதை எடுத்து
ஆ
எப்படி உள்ளார விட்டு.
இதுக்குள்ளே வந்து கால் விட்டுடணும்.
ஆ
விட்டு
விட்டு இதை பிரேக் பண்ணணும்.
ம்
ஹலோ மால்கம் சார்,
இது வந்து கை உடைக்கிறது.
நாளைக்கு வர்றீங்களா?
கடி
எனக்கு உடச்சு கொடுங்க.
பிரேக் பண்ணி
ஆ
எப்படியா
ஏப்பா உரல்ல பிடிச்சி கொசுவை போட்டு நங்கு நங்கு நங்குன்னு குத்துன்ற மாதிரி எடுத்தமா கடிச்சமா.
பரவாயில்ல, இங்கே இருந்தா ஒரு ஆறரை மணி
ஆகா, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்றத பார்த்தாலே எனக்கு வயிறு ஃபுல்லான மாதிரி ஃபீல் ஆகுது. நண்டு சாப்பிட்டு ஃபீல் வருது.
பண்ணுங்க.
இது எப்படி நறுக்கு நறுக்குன்னு கடிச்சு கடிச்சு துப்புறாங்க. நம்மளுக்காக ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்காங்க.
இந்தாம்மா.
தேங்க்யூண்ணா.
ஏய், மசாலா அல்டிமேட்டா இருக்கு.
சார் போகலாம் சார்.
நன்றிண்ணே. கோலா உருண்டை மீண்டும்
ஆமாம், round two.
Prawn pepper fry sir.
Plate two.
ஆ
நன்றி நன்றிண்ணே.
என்ன என்ன ஐட்டங்களோ
யாரா?
அவங்களோட
ஆமாம், இதை விட்டுட்டு அதை சாப்பிட்டு சாப்பிடுங்க.
வந்து
நிஜமா செம்மையாக இருக்கு.
என்னது
ஏய் பாப்பாவுக்கு மட்டும் இடியப்பம் கொடுத்து விடு. பாப்பாவுக்கு.
ம் கட் பண்ணிக்க.
உப்பு ஏன் சாப்பிடலையா? அது
இதுவா சாப்பிட்டேன்.
சிக்கன்.
பானை பரோட்டா,
ரெண்டு நானும் மாமா சேர்ந்து உட்காந்து.
பானை பரோட்டா
தம்பி அந்த
மேம், பானை பிரியாணி.
ஆ எஸ்.
பானை தொக்கு பிரியாணி.
ஆமாம்,
இது நம்மளுடைய ஸ்பெஷல் கிரேவி சார்.
சூப்பர்ண்ணே.
நாட்டுக்கோழி கிரேவி நல்லாயிருக்கும். காம்ப்ளிமெண்ட் ஆனியன் ரைத்தா போடலாம்.
நன்றி நன்றிண்ணே. அருமைண்ணே அருமைண்ணே.
சூப்பே தரமா இருக்கும் அப்படின்னு.
ம்.
எப்படி நீங்கள் சாப்பிடணும்?
கொடைக்கானல் போயிட்டு ஷூட் வந்தது சளி, உச்சக்கட்ட சளி.
இது என்ன தெரியுமா?
எனக்கு பிரியாணி.
பானை பிரியாணி.
சுட போதுமா?
நைஸ்.
பானை தொக்கு பிரியாணி இது.
ஆவி பானை தொக்கு பிரியாணி, ஆவி பறக்கும் பிரியாணி. அப்படியே சாப்பிடுவேனே.
என்னப்பா?
செம்மையா இருக்கு. இந்த மசாலா அரோமா, இந்த பானையோட வாசனை.
ஆமா, பெரிய செஃப் வெங்கடேஷ் பட் சாரு வாசனை.
ஏய், அவரோட ஸ்டூடெண்ட்டுமா நான், உங்களுக்கு தெரியாதா? சிடபிள்யூசி ஃபர்ஸ்ட் சீசனோட.
அவங்களே செம்மையா சமைப்பாங்க. அவங்க செம்மையா செய்வாங்க. அம்மா சூப்பராக சமைப்பாங்க.
அப்படி ஆமாம் ஆமாம்.
ஓகே, இங்கே ஒருத்தர் சத்தமே இல்லாம
சூப்பு.
என்ன பண்றீங்க மாமா?
நல்லா மட்டன் சூப்பு, நெஞ்சுக்கறி எலும்பு எடுத்து சூப் வச்சு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்
அந்த எலும்பை கடிக்கிறது சாப்பிட்டுருக்கேன்.
கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா? சத்தமே இல்லை.
குனிஞ்சு தலை நிமிராம சாப்பிடுறது.
ஆ
அன்பாக்ஸ் பண்ணிடுவோமா மாமா?
மண்பானை பிரியாணி, சி மண்பானை பரோட்டா.
மண்பானை பரோட்டா,
இந்த மண்பானை பரோட்டா முதல் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக சிக்கன் பீசஸ்ஸு, அதை அதை ரிமூவ் பண்ணீங்கன்னா ஆம்லேட்டு, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டான் கிரேவிஸ்.
ஓகே, அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, அந்த பரோட்டா ஊறி லேயர் லேயராக விழுகுது, தெரியுதா?
ஆமாம்,
டபுக்கு டபுக்கு டபுக்குன்னு இப்படி விழுகுது.
அருமையாக இருக்கும். அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து சாப்பிட்டோன்னா வேறு லெவலில் இருக்கும்.
இருந்தாங்க உங்களுக்கு வைக்கிறேன்.
நீ சாப்பிடு, நீ அதை சாப்பிட்டுட்டே இரு.
ம்.
நான் இன்னும் என்னோட ஐட்டம் இன்னும் நிறைய இருக்குது. நான் அதெல்லாம் பிரியாணிலாம் முடிச்சுட்டு வரேன்.
ஓ ஓ
ஸோ
என்ன?
இங்க பாரு, கண்ணை பார், என்ன கண்ணு வேர்க்குது.
ம் சொல்கிறேன். ம் இந்தா திறக்க சரேன், திறக்க சரேன்.
nandu masala அவ்வளோ நல்லா இருக்கு. சந்தோஷத்துல.
அங்க ஒரு ஆள் மூக்கு உறிஞ்சிட்டு இருக்காங்க
அடுத்து என்ன சாப்பிட்றதுன்னு தேடிட்டு இருக்கேன். தம்பி டோர் ஓப்பன் பண்ண.
மாமா. ஆனா உங்ககிட்ட மட்டும் ரியாக்ஷனே இல்லை மாமா. கண்ணுல தண்ணி வரல,
எதுக்கு அசலாத அல்ல.
சாரி.
கண்ணுல தண்ணி வரல, மூக்குல தண்ணி வரல.
கிரேவி வேற அவங்க சாப்பிட்டு பழக்கம்.
இந்தாங்க.
தீச்சட்டி ஏந்த போகிறேன்.
மாரியம்மா.
நிஜமாலே சொல்றது கார்த்தி, நான் ஒரு ஆர்வத்தில் கேட்டுட்டேன். பிரியாணி ஆக்சுவலாக நான் மெயின் டிஷ்ஷை விட்டுட்டு சைட் டிஷ் எல்லாம் சாப்பிடணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ எனக்கு மெயின் டிஷ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. பிரியாணி இதெல்லாம் வருது.
ஆமா, இது என்னது மாமா?
எது?
இது நண்டா?
I make this new dish for nandu and chicken எலும்பு, சிக்கன் எலும்பு நண்டோட அந்த வேஸ்டேஜஸ்லாம் சேர்த்து நான் தனியாக ஒரு டிஷ் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
அது யாருக்கு?
அது வந்து அது எங்கள் டாக்ஸ்.
ஆனா அவர் செம்மையா சாப்பிட்றாரு. எனக்கெல்லாம் சாப்பிடவே தெரியாது.
நான் பொறுமையாக உட்காந்து அடிச்சிருக்கேன். ம், ம்.
சில பேர்
ஆகா, நீங்க சாப்பிட்றதுல நண்டை சாப்பிட்ற ஆசை போயிடுச்சு மாமா. வயிறு ஃபுல்லு.
பார்த்தாவே எனக்கே ஆசையா இருக்கு.
அதான்
பொறுமையாக ஒன்று காலி பண்ணணும்.
இந்திரா மேடம்க்கு ஒரு nandu masala பார்சல்.
இன்னைக்கு சாப்பிட மாட்டேன்.
எப்படி மாமா சாப்பிட்டீங்க?
ரெண்டு நாள் ஆகும்.
எப்படி சாப்பிட்றீங்க?
கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா காலி பண்ணணும்.
ஆ, எப்படி எடுத்து?
இது வந்து
சாப்பிட்டு சாப்பிட்டு
மன்னர்கள் மாதிரி சின்ன சின்னதாக அப்படி கைப்பற்றிட்டே வந்து அப்படி முழுமையாக காலி பண்ணணும்.
ஆ.
ஸ்டெயின் பண்ணவே மாட்டேன், படிக்கவே மாட்டேன். பிரச்சனை.
கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆஹா.
இன்னும் இல்லையா? அப்பனா போடுறேன்.
நான் நான் எங்க பேச்சுலராக தான் இருக்கேன்.
அம்மா, ஒரு நண்டு சாப்பிடுங்க.
பொறுமையாக பண்ணுவேன். எனக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் தான் ஆகுது. டுவெண்ட்டி எயிட்
அவ்வளோ என்ஜாய் பண்றேன்.
டுவெண்ட்டி நைன் அப்படி பண்ணுவோம்.
வெற்றிகரமாக முடிச்சு விட்டோம்.
இல்லை, இப்போதான் கொஞ்சம்
தயவு செஞ்சு என் பிளேட்டை காட்டாதீங்க.
இல்லை காருங்க, கதம் கதம் முடிச்சிட்டோம்.
போதுமா?
என் பிளேட்டை தயவு செஞ்சு காட்டாதீங்க.
ஏய், எடு கையை, கையெடு.
எடுங்க, நாங்கள் காட்டியே ஆகணும்.
எல்லாரும் என்ன நினைப்பாங்க?
விஜய்.
என் மாமா பாருங்க, அழகா சாப்பிட்ருக்காங்க.
ம், எல்லாம் முடிச்சாச்சு.
மம்மி மாவா அரைச்சிருக்காங்க, மாமா வந்து உள்ள சதயம் சாப்பிட்ருக்காங்க.
ஆஃப்டர் லாங் டேஸ் அப்படியே செம்ம சாப்பாடு சொல்ல போனால். அது chettinadu sapadu ஊர் ஸ்டைலில் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, மதுரையில் சாப்பிட்ட மாதிரி இருந்தது. ஆஹ் இடையில ஃபுல்லாக அந்த தந்தூரி கிரில்லு இப்படி ஃபுல்லாக சைனீஸோட ஆக்குப்பை அதிகமாக இருந்தது. அதை மீட்டு திரும்ப வந்து எங்களோட சாப்பாடு chettinadu sapadu இருக்குடா அப்படின்ற மாதிரி எங்கள் அக்கா கொடுத்துருந்தாங்க. நல்லா வெளுத்து கட்டிட்டோம். இதில் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவங்க குட்டி குட்டி கதைலாம் சொல்லிட்டே வந்து அவங்க வந்து எங்களுக்கு கொடுத்தது வந்து
அதெல்லாம் மியூட் பண்ணிடுங்க.
குட்டி குட்டி கதைலாம் சொன்னாங்க, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்படி இந்த ஹோட்டல் உருவாச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட கல்யாண காதல் அதோட கதைகள், ஆஹ் சாரோட பொறுமை பற்றி நிறையா சொன்னாங்க.
பாரம்பரியம்.
சாரை வந்து இவங்க காட் மேலே காட்டுற அன்பை பற்றி நிறையா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இவங்களோட ஐயா, அவர் anjappar ஐயா வந்து எப்படி துவங்கினார், எம்ஜிஆர் அவர்களுக்கு எப்படி பிடிக்கும் அந்த உணவு, இது எல்லாமே அவங்க சொல்லியிருந்தது. ஆஹ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேட்டுக்கிட்டே சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
குட்டீஸ், அப்புறம் குட்டி
ஆமாம், அப்புறம் குழந்தைகள் பற்றி எல்லாம் சொல்லியிருந்தது ரொம்ப ரொம்ப அருமை. Thank you so மச்க்கா.
Thank you.
அதாவது உணவு மட்டும் இல்லாமல் உள்ளமும் நிறையிற அளவுக்கு வேணுன்ற கதை நாங்கள் உங்கள்கிட்ட தேடி வந்தது. உண்மையாகவே உள்ளமும் நிறைஞ்சிருச்சு, உணவும் நிறைஞ்சிருச்சு. Thank you so மச்க்கா.
லைட்டாக எல்லாரும் விலகுனீங்கன்னா சோஃபாவில் ரெண்டு பெட்ஷீட்டை போட்டு படுத்துருவேன். காலையில் வந்து என்னை கூட்டிகிட்டு போங்க, அவ்வளோ டயர்டாக இருக்குது. பட் அந்த டயர்டை வந்து என்னோட சாப்பாடு எல்லாமே மறக்கடிச்சிருச்சு.
கண்டிப்பாக
அந்த பரோட்டா, பொரிச்ச கோழி, ப்ரான், நண்டு தொக்கு, பிரியாணி, அப்புறம் கோலா உருண்டை எல்லாமே செம்மையாக இருந்துச்சு.
கண்டிப்பாக
Finger fish.
Super.
Finger fish, ஆமாம் ஃபிங்கர் ஃபிஷ்.
ஃபிங்கர் ஃபிஷ், இது சிக்கன்.
அதுக்கப்புறம் கோகனட் சிக்கன்
ஆ, ஹைலைட்.
ம்.
ஆமா.
யம்மி, செம்ம. அதை தாண்டி மட்டன் சூப் பயங்கரமாக இருந்துச்சு. எல்லாமே செம்மையாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ரிவ்யூவோ ப்ரமோஷன் எதுவுமே கிடையாது. நாங்கள் ஃபேமிலியாக உட்காந்து ஸ்பெண்ட் பண்ணி சாப்பிட்டோம். ஏன்னா எங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஸ்பெண்ட் பண்ணி சாப்பிட்டு உங்களுக்கு சொல்கிறோம்.
ரிவ்யூவோ ப்ரொமோஷனும் கிடையாது. உண்மையாக சொல்ல போனால் என்னென்னா, வாழ்க்கையில் ஒரு தடவை சாப்பிட்ருங்கடா, டேய் அனுபவிங்கடா, அனுபவிச்சு வாழுங்கடா. அதாவது பிடிச்சதை சாப்பிட்றோம்டா, அதான்டா வாழ்க்கை. அதனால் நல்லா வாங்குங்க, சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, இந்த டயட் கிட்டலாம் அப்புறம் தூக்கி வச்சுக்கலாம். அப்புறம் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா, இல்லை அது ரூமர் ஒன்றுன்னு நாளைக்கு அது வீடியோ போடுறோம், என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு, நான்வெஜ் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
ஸோ இதை ஒரு தனி வீடியோ போடுறோம். பாய்.
Bye bye.
பாய்.
இப்போ ஃபைனல் கண்டென்ட் சொல்லுங்க.
ஓகே ஓகே, அந்த ஃபைனல் டச் நான் சொல்லிடுறேன்.
ம்,
Ungal Pandiyamma சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் பெல் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய food videos and contents and entertainment and wedding vlogs எல்லாமே வரும். பாய்.
இப்போ வந்து கை கழுவுங்க. ஒன்று வச்சாங்கன்னா இன்னொன்று தாரீங்களா கேட்கறது. ஆக க after meal delight Anjappar. So இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஐட்டம். இது வந்து அந்த கடைசி பில்லில் வச்சுருந்தோம்னா அள்ளிட்டு போகக்கூடிய ஒரு ஐட்டம். ஸோ நான் வந்து நிறையா தடவை வந்து எடுத்து வச்சுருக்கேன். கார் டேஷ்போர்டில் பார்த்தாலும் இதாக இருக்கும், பாக்கெட்டில் பார்த்தாலும் இதாக இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி இதை விரும்பியிருந்தீர்கள் என்றால்
ஒண்ணு எடுத்தேங்க.
எடுத்துக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, சாப்பிட்ற வரைக்கும் மாமா வாங்க மாமா, இப்படி மாமா அப்படி மாமாண்டா. எப்படி தூங்குறா பாருங்க. பின்னாடி அவங்க அதுக்கு மேலே.